اللهم لك الحمد، اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه، ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد. اللهم لك الحمد كالذي تقول، اللهم لك الحمد كالذي تقول وخيرا مما نقول. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم إنا نسألك قلوبا أواهة مخبتة منيبة في سبيلك. يا الله உன்னுடைய பாதையிலே, யா அல்லாஹ் உன்னுடைய பாதையிலே மீளக்கூடிய, இயலாமையை வெளிப்படுத்தக்கூடிய, யா அல்லாஹ் நல்ல விஷயங்களை குணப்பாடுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இதயங்களை எங்களுக்கு தந்தருள்வாயா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக் ஈமானன் யுபாஷிரு குலூபனா. எங்களுடைய இதயங்களில் நன்றாக பதிந்துவிட்ட ஈமானை உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். வயகீனன் சாதிகன் ஹத்தா நஅலம அன்னஹு லா யுஸீபுனி இல்லா மா கதப்த லீ. எங்களுக்கு நீ எதை எழுதியிருக்கிறாயோ விதியாக அதுதான் எங்களுக்கு கிடைக்கும் என்பதிலே நல்ல உறுதியான உண்மையான யக்கீனை எங்களுக்கு நீ ஏற்படுத்தி தருவாயாக. கிடைக்காத விஷயத்திற்காக யா அல்லாஹ் கவலைப்படாதவர்களாக ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் முயற்சி செய்து ஏதேனும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அல்லாஹ் எங்களுக்கு அதை எழுதவில்லை என்ற அந்த உறுதிப்பாட்டை எங்களுக்கு விளங்க வைப்பாயாக. வரிலாம் மினல் மஈஷதி பிமா கஸம்த லனா. எங்களுடைய வாழ்க்கையில் எதை நீ பங்கீடு செய்து கொடுத்திருக்கிறாயோ, பொருளாதாரமாக இருந்தாலும் உடல் நலமாக இருந்தாலும் அறிவாக இருந்தாலும் அதை நாங்கள் பொருந்து கொள்ளக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக.
அல்லாஹும்ம லகல் ஹம்த் கல்லதி தகூல். நீ உன்னை எப்படி புகழ்ந்திருக்கிறாயோ அப்படிப்பட்ட புகழ் எல்லாம் உனக்கே சொந்தம் அல்லாஹ். வகைரம் மிம்மா நகூல், நாங்கள் புகழ்வதை விட சிறந்த புகழ் உனக்கே சொந்தம் அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் முன்கராத்தில் அக்லாக், கெட்ட குணங்களிலிருந்து, முன்கராத்தில் ஆமால் கெட்ட செயல்களிலிருந்து, வல்லஹவா மனோ இச்சையிலிருந்து, வல்லதுவா வியாதியிலிருந்து உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். நஊது பிக மின் ஷர்ரி மஸ்தஆத மின்ஹு நபியுக் முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உன்னுடைய நபி எங்களுக்கு பிரியமான ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹ் எதிலிருந்தெல்லாம் உன்னிடம் பாதுகாப்பு தேடினார்களோ அதிலிருந்தெல்லாம், அதனுடைய கெடுதியிலிருந்தெல்லாம் நாங்களும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறோம் அல்லாஹ். வமின் ஜாரிசூ, நாங்கள் வாழுகின்ற இடத்திலே எங்களுடைய அண்டை வீட்டார்கள், அயல் வீட்டார்கள், அவர்களினால் ஏற்படும் கெடுதியிலிருந்து யா அல்லாஹ் எங்களுக்கு முழு பாதுகாப்பை தருவாயாக. எங்களுடைய விரோதிகள் வெற்றி பெறுவதை விட்டும் எங்களுக்கு உதவி செய்தருள்வாயாக. எங்களுடைய விரோதிகள் சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு எங்களை நீ ஆக்கிவிடாதே அல்லாஹ். பசியிலிருந்து, பட்டினியிலிருந்து, பஞ்சத்திலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீன், எங்களுடைய துஆவை கபூல் செய்தருள்வாயாக. எங்களின் தேவைகளை நிறைவேற்றி தருவாயாக. எங்களுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை தருவாயாக. வளமான வாழ்க்கையை தருவாயாக. செழிப்பான வாழ்க்கையை தருவாயாக. ஈமானுடைய வாழ்க்கையை தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் இந்த உலகிலிருந்து உன்னிடம் வரும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று மொழிந்தவர்களாக உன்னை வந்து சந்திக்க நீ எங்களுக்கு தௌஃபீக் செய்திருள்வாயாக. கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறோம். கேள்வி கணக்குகளை எங்களுக்கு லேசாக ஆக்குவாயாக. மஹ்ஷர் மைதானத்துடைய அமளி துமளிகளிலிருந்து எங்களுக்கு யா அல்லாஹ் முழு பாதுகாப்பை தந்திருள்வாயாக. சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடப்பவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. உன்னுடைய நபி அவர்களுடைய விசேஷமான தண்ணீர் தடாகம் ஹவுதுல் கௌசரிலே யா அல்லாஹ் நீர் அருந்தும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்திருள்வாயாக.
ரஹ்மானே, நரகிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. சொர்க்கத்திற்கு உரியவர்களாக, சொர்க்கங்களிலேயே உயர்ந்த சொர்க்கத்திற்கு உரியவர்களாக எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. எங்களின் பெற்றோர்களை மன்னிப்பாயாக. எங்களின் பெற்றோர்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்குவாயாக. எங்களுடைய சந்ததிகளை சாலிஹான சந்ததிகளாக ஆக்கி வைப்பாயாக. எங்களுடைய மனைவி மக்களை எங்களுடைய கண்களின் குளிர்ச்சியாக ஆக்கி வைப்பாயாக. ரஹ்மானே, ரஹீமே, எங்களுடைய கரங்களில் எந்த பொருள் வருமோ அந்த பொருளை பரக்கத்துடையதாக ஆக்கி வைப்பாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா கைரி கல்கி சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.